ரமேஷ் மீண்டும் வருக. நேயர்கள் இதுவரை கேட்டது ஆகாஷ் ரமேஷ் வழங்கிய இறைவணக்கம். நேயர்களே, அடுத்தபடியாக நாம் உலக இந்து செய்தி மடலை கேட்கிறோம். அதை இன்றைய தினம் வழங்க இருப்பவர் லண்டனிலிருந்து லதா யோகேஷ். அதைத் தொடர்ந்து நமக்கு பிரகநாயகி நாராயணின் ஆலயம் அறிவோம் தொடர் வருகிறது. அதைத் தொடர்ந்து நாகராஜனின் சிற்றுரை வருகிறது. அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. நாம் முதலில் உலக இந்து செய்தி மடலை லதா யோகேஷிடமிருந்து கேட்போம். இதோ உலக இந்து செய்தி மடல்.
Gnanamayam வழங்கும் உலக ஹிந்து செய்தி மடல். செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து லதா யோகேஷ் வாசித்து வழங்கும் செய்தி மடல். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். மும்பையில் நானூற்றி எழுபத்தி நான்கு கோடிக்கு இன்சூரன்ஸ். மகாராஷ்டிராவில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நானூற்றி எழுபத்தி நான்கு கோடியில் மும்பையைச் சேர்ந்த கணேஷ் மண்டல் என்ற அமைப்பு இன்சூரன்ஸ் செய்துள்ளது. இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி பண்டிகை வரும் இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. வட மாநிலங்களில் இந்த பண்டிகை மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுவது வழக்கம். விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை ஒட்டி மும்பையைச் சேர்ந்த கணேஷ் மண்டல் என்ற அமைப்பு இந்த ஆண்டு பண்டிகைக்காக நானூற்றி எழுபத்தி நான்கு கோடியில் இன்சூரன்ஸ் செய்திருப்பது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கடந்த ஆண்டு நானூறு கோடிக்கு இன்சூரன்ஸ் செய்த நிலையில் இந்த ஆண்டு தொகை சற்று அதிகரித்துள்ளது. விநாயகர் சிலைகளை அலங்கரிக்கும் தங்க மற்றும் வெள்ளி ஆபரணங்களின் மதிப்பு உயர்வும் அதிக தன்னார் தன்னார்வலர்கள், பூசாரிகள், சமையல்காரர்கள் மற்றும் பாதுகாப்பு ஊழியர்கள் இந்த காப்பீட்டின் கீழ் சேர்க்கப்பட்டதும் இவ்வளவு பெரிய தொகைக்கான காரணம் என்று கூறப்படுகிறது. நியூ இந்தியா அஷூரன்ஸ் நிறுவனம் வழங்கியுள்ள இந்த ஆல் ரிஸ்க் இன்சூரன்ஸ் திட்டமானது தங்கம், வெள்ளி மற்றும் விலை மதிப்புள்ள கற்கள், தனிப்பட்ட விபத்து காப்பீடு, தீ மற்றும் பூகம்ப பேரிடர் காப்பீடு ஆகியவற்றை உள்ளடக்கியது. ஜிஎஸ்பி சேவா மண்டலத்தின் தலைவர் அமித் பாய் கூறுகையில், தங்கம் மற்றும் வெள்ளியின் மதிப்பு உயர்வே இதற்கு முக்கிய காரணம். தன்னார்வலர்கள் மற்றும் பூசாரிகளும் காப்பீட்டின் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்றார்.
கோவில் நிதியில் திருமண மண்டபம் அமைக்கும் அரசாணை ரத்து, உயர்நீதிமன்றம் உத்தரவு. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கோவில் நிதி மூலம் திருமண மண்டபங்கள் அமைக்கும் அரசாணைகளை ரத்து செய்தது. பழனி தண்டாயுதபாணி கோவில் சுவாமி கோவிலின் உப கோவிலான வாகீஸ்வரர் கோவில், திண்டுக்கல் காளஹஸ்தீஸ்வரர் கோவில், அபிராமி அம்மன் கோவில் உள்ளிட்ட ஐந்து கோவில்களுக்கு சொந்தமான இடங்களில் இருபத்தி ரெண்டு கோடியே இருபது லட்சத்தில் திருமண மண்டபங்கள் அமைக்க தமிழக அறநிலையத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மூன்றில் அரசாணை வெளியிட்டது. இப்பணியை அந்தந்த கோவில் நிதி மூலம் மேற்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்க திண்டுக்கல் காளஹஸ்தீஸ்வரர் காளஹஸ்தீஸ்வரர் அபிராமி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் திருமண மண்டபம் அமைக்கப்படுகிறது. இதற்கு மாநகராட்சியிடம் கட்டட அனுமதி பெறவில்லை. ஒட்டன்சத்திரம் அருகே கள்ளிமந்தயத்தில் வரதராஜ பெருமான் கோவில் உள்ளது. இது பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் உபகோவில். வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் ஆறு கோடியே முப்பது லட்சத்தில் திருமண மண்டபம் அமைக்க நிர்வாக அனுமதி வழங்கி அறநிலையத்துறை மே பதினாறில் அரசாணை வெளியிட்டது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் உபரி நிதியிலிருந்து தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே பிச்சம்பட்டி கம்பராய பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் மூன்று கோடியே எழுபத்தைந்து லட்சத்தில் திருமண மண்டபம் அமைக்கப்படும். உத்தமபாளையம் திருகால திருக்காளத்தீஸ்வரர் மற்றும் நரசிங்க பெருமாள் கோவில் நிலத்தில் நான்கு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சத்தில் திருமண மண்டபம் அமைக்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் அறநிலையத்துறை முதன்மை செயலர் அரசாணை வெளியிட்டார். இவை அறநிலையத்துறை சட்டத்திற்கு புறம்பானது. கோவில் நிதியை இந்து மத கொள்கைகளை பரப்புதல், அர்ச்சகர் ஓதுவார் பள்ளிகளை நிறுவுதல், ஹிந்து மதம் தத்துவம் அல்லது சாஸ்திரங்கள் ஆய்வு அல்லது கோவில் கட்டடக்கலை பயிற்றுவிக்கும் பல்கலை அல்லது கல்லூரி நிறுவுதல், ஹிந்து குழந்தைகளுக்கான அனாதை இல்லங்கள் நிறுவுதல், பக்தர்களின் நலனிற்காக மருத்துவமனைகள் மருந்தகங்களை அமைக்க பயன்படுத்த வேண்டும், திருமண மண்டபம் அமைக்கும் அரசாணைகளை ரத்து செய்ய வேண்டும் என்று மதுரை மாவட்டம் எழுமலை ராமரவிக்குமார் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் கூறியுள்ளார். நீதிபதிகள் S M Subramaniam, G Arulmurugan அமர்வு விசாரித்தது. மனுதாரர் தரப்பில் அருண் சுவாமிநாதன் ஆஜரானார். இந்து மத நம்பிக்கை உள்ளவர்கள் கோவில்களில் திருமணம் செய்து கொள்கின்றனர். அவர்களுக்கு உதவும் நோக்கில் திருமண மண்டபங்கள் அமைக்கப்படுகின்றன. அதற்கு மிக குறைந்த தொகை வாடகையாக வசூலிக்கப்படுகிறது. அத்தொகை கோவில் பராமரிப்பிற்கு பயன்படுத்தப்படுகிறது. இதில் வணிக நோக்கம், விதிமீறல் எதுவும் இல்லை என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்தார்.
நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவு. கோவில் நிதி என்பது அரசின் பொது நிதி அல்ல. பக்தர்கள், நன்கொடையாளர்கள் நிதி வழங்குகின்றனர். அதை அன்னதானம், பிரசாதம் வழங்குதல், கோவில் மேம்பாட்டு உள்ளிட்ட மத நடவடிக்கைகளுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். திருமணம் என்பது வாழ்க்கை ஒப்பந்தம். இதில் அனைத்து மதங்களும் பல்வேறு நடைமுறைகளை பின்பற்றுகின்றன. மதசார்பற்ற அரசு கோவில் நிதியிலிருந்து வணிக நோக்கில் திருமண மண்டபம், வணிக கட்டடங்கள் அமைக்கும் என எதிர்பார்க்கவில்லை. வாடகைக்கு விடப்படும் வகையில் கோவில் நிதியில் திருமண மண்டபங்கள் அமைப்பது அறநிலைத்துறை சட்டத்திற்கு எதிரானது. மதசார்பற்ற அரசு பாகுபாட்டுடன் நடந்து கொள்ளக்கூடாது. மன்னர்களின் ஆட்சியில் பல கோவில்கள் அமைக்கப்பட்டன. அவை மதிப்பு மிக்கவை. நம் கலாச்சாரம், கட்டடக்கலையின் அடையாளமாக திகழ்கின்றன. அவற்றிற்கு சொந்தமான சொத்துக்கள் உள்ளன. கோவிலில் கோவில்கள் அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளன. கோவில்களை மேம்பார்வையிட்டு முறைப்படுத்த மட்டுமே அரசுக்கு அதிகாரம் உள்ளது. மத நடைமுறைகள், பழக்க வழக்கங்களில் தலையிட அரசுக்கு அதிகாரம் இல்லை. கோவில் நிதியை எவ்வாறு பயன்படுத்துவது என அந்தந்த கோவில் நிர்வாகங்கள் தான் முடிவெடுக்க இயலும். சட்டசபையில் அரசு அறிவிப்பு வெளியிட்டதன் அடிப்படையில் கோவில் நிதியில் திருமண மண்டபங்கள் அமைக்க அறநிலையத்துறை அரசாணைகள் வெளியிட்டது ஏற்புடையதல்ல, அவை ரத்து செய்யப்படுகின்றன. இவ்வாறு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். கோவில் நிதியில் வணிக வளாகம், கல்வி நிறுவனம், திருமண மண்டபங்கள் அமைக்கும் அரசாணைக்கு எதிராக நிலுவையிலுள்ள பிற வழக்குகளில் மனுதாரர்கள் தரப்பிற்கு அரசாணையின் நகல் வழங்க அரசு தரப்பிற்கு அறிவுறுத்தி விசாரணையை ஆகஸ்ட் இருபத்தி ஐந்துக்கு ஒத்திவைத்துள்ளனர். ஒட்டுமொத்த திருப்பரங்குன்றம் மலையும் மத்திய தொல்லியல் துறைக்கு சொந்தமானது. நீதிமன்றத்தில் மத்திய அரசு தரப்பு விவாதம். திருப்பரங்குன்றத்தில் ஒட்டுமொத்த மலையும் மத்திய தொல்லியல் துறைக்கு சொந்தமானது. மலையின் எல்லையை அளவீடு செய்வதற்கு தமிழக அரசு ஒத்துழைப்பு தரவில்லை என மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சிப்பதாக இந்து மக்கள் கட்சியின் மாவட்ட மலை மதுரை மாவட்ட தலைவர் சோலை கண்ணன் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார். அவர் தன் மனுவில் மலை மீதுள்ள சிக்கந்தர் தர்கா மற்றும் முன்புறமுள்ள கொடிமரம், நெல்லித்தோப்பு, தர்கா செல்லும் படிக்கட்டு, புது மண்டபம் தவிர மற்ற பகுதிகள் அனைத்தும் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமானவை. ஆங்கிலேயர் ஆட்சியின் போதே இந்த உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. எனவே ஆடு கோழி பலியிட்டு சிக்கந்தர் மலையாக மாற்றும் முயற்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என குறிப்பிட்டார்.
இதுபோல கட்சியின் மாநில அமைப்பு செயலர் ராமலிங்கம் பக்ரீத் பண்டிகையை ஒட்டி திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சொந்தமான பாதையை மறைத்து நெல்லித்தோப்பு பகுதியில் முஸ்லிம்கள் தொழுகை நடத்த தடை விதிக்க வேண்டும் என மனு தாக்கல் செய்தார். இதுபோல ஏராளமான மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. இவற்றை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை அமர்வு கடந்த ஜூன் மாதம் தீர்ப்பளித்தது. ஆனால் அமர்வில் இருந்த இரண்டு நீதிபதிகளில் நீதிபதி நிஷா பானு அனைத்து மனுக்களையும் தள்ளுபடி செய்தார். நீதிபதி ஸ்ரீமதி மாறுபட்ட உத்தரவை பிறப்பித்தார். இதனால் மூன்றாவது நீதிபதி விஜயகுமார் இவர் முன்பு மனுக்கள் மாற்றப்பட்டன. அதன் மீதான விசாரணை நேற்று நடந்தது. அப்போது மத்திய அரசு சார்பில் ஆஜரான கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் சுந்தரேசன், ஒட்டுமொத்த மலையும் மத்திய தொல்லியல் துறைக்கு சொந்தமானது, மலையிலிருந்து இருநூறு மீட்டருக்கு அப்பால்தான் எத்தகைய நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியும், மலையை ட்ரோன் மூலம் அளவீடு செய்ய விமான நிலைய ஆணையத்திடம் அனுமதி பெறப்பட்டுள்ளது, அளவீடு செய்தால்தான் எல்லையை நிர்ணயிக்க முடியும், ஆனால் தமிழக அரசு ஒத்துழைப்பு தரவில்லை என வாதிட்டார். தர்கா தரப்பு வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், தர்காவில் ஆடு கோழி பலியிடுவதை ஹிந்து அமைப்புகள் தடுக்க முடியாது, திருப்பரங்குன்றம் மலையை ஸ்கந்தர் மலை, சிக்கந்தர் மலை என வருவாய்த்துறை ஆவணங்களில் இருப்பது குறித்து கடந்த தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் மதுரை சார்பு நீதிமன்றம், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் லண்டன் பிரிவி கவுன்சில் தீர்ப்புகளில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயில் அருகே உள்ள வெயிலுக்குகந்த அம்மன் கோவிலில் ஆடு கோழி பலியிடும் வழக்கம் உள்ளது. மேலும் தர்கா பகுதி முஸ்லிம்களுக்கு சொந்தமானது. அங்கு வழிபாட்டு உரிமையை தர்கா நிர்வாகம்தான் முடிவு செய்யும், வெளியிலிருந்து யாரும் கேள்வி எழுப்ப முடியாது என வாதிட்டார். இந்த விவாதங்களை தொடர்ந்து வழக்கின் அடுத்த விசாரணையை ஆகஸ்ட் இருபத்தி ஐந்துக்கு நீதிபதி ஒத்திவைத்தார். ஒருவேளை உணவுக்கு கூட போதாத முப்பத்தி மூன்று ரூபாய் சம்பளம், கோவில் பூசாரிகள் வேதனை. தமிழகத்தில் அறநிலையத்துறையின் கீழ்ப்பாட்டின் கீழ் பத்தொன்பதாயிரம் கோவில்கள் ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் உள்ளன. இவற்றில் பணிபுரியும் அர்ச்சகர்கள் மற்றும் பூசாரிகளுக்கு மாத சம்பளமாக ஆயிரம் ரூபாய் மட்டுமே வழங்கப்படுகிறது. அதாவது தினசரி முப்பத்தி மூன்று ரூபாய். இன்றைய விலைவாசியில் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட இந்த தொகை பத்தாது. துறை கட்டுப்பாட்டில் உள்ள பட்டியலுக்குட்பட்ட கோவில்களில் வேலை பார்க்கும் அர்ச்சகர்கள், பட்டாச்சாரியார்களுக்கு ஓய்வுக்கு பின் துறை சார்ந்த ஓய்வூதியம், பொங்கல் கருணை கொடை, பி எஃப் உள்ளிட்ட அனைத்து சலுகைகளும் உள்ளன. ஆனால் ஒரு கால பூஜை நடைபெறும் கோவில்களில் வேலை பார்ப்பவர்கள் மாற்றாந்தாய் பிள்ளைகள் போல் கருதப்படுகின்றனர். பணி நிரந்தரமும் செய்யப்படாமல் பணிக்காலத்தில் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு தேவையான ஊதியமும் கிடைக்காமல் அர்ச்சகர்கள், பூஜாரிகள் குடும்பங்கள் பரிதவித்து வருகின்றன.
இவர்களது மாத சம்பளத்தை உயர்த்த வேண்டும். பணி நிரந்தரம் செய்வதுடன் ஓய்வூதியம், பி எஃப் மற்றும் குடும்ப நல நிதி ஆகிய பலன்கள் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு மனுவில் கூறப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பக்தர்கள் தரிசனத்திற்காக ஆகம விதிகள் மீறப்படுகின்றதா? மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பக்தர்கள் கூட்டம் அதிகரிப்பால் ஆகம விதிகளுக்கு முரணாக தரிசன நேரம் நீடிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இக்கோவிலில் அனைத்து நாட்களிலும் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருக்கின்றது. திருவிழா காலங்கள், சபரிமலை சீசன், தொடர் விடுமுறை போன்ற சமயங்களில் பல மணி நேரம் காத்திருந்து தரிசிக்கும் வகையில் கூட்டம் இருக்கும். ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பு வரை எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் நடை அடைக்கப்பட்டு விட்டது என்று கூறி தரிசன டிக்கெட் தராமல் ஆகம விதிகளை காத்திருந்தனர். ஆனால் சமீப காலமாக கூட்டத்தை சமாளிக்கவும் பக்தர்களின் காத்திருப்பு நேரத்தை குறைக்கவும் ஆகம விதிகளை மீறி நடை சாத்தப்படாமல் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பட்டர்கள் சிலர் கூறியதாவது, ஆகம விதிப்படி உச்சிகால பூஜை முடிந்து மதியம் பன்னிரண்டரை மணிக்கு நடை சாத்த வேண்டும். மீண்டும் மாலை நான்கு மணி அளவில் சாயரட்சை பூஜையின் போது நடை திறக்கப்படும். ஆனால் சிறப்பு தரிசன டிக்கெட் அதிகமாக வழங்குவதால் சில சமயம் மதியம் உச்சிகால பூஜை முடிந்து மூன்று மணி அல்லது மூன்றரை மணி வரை கூட நடை திறந்து வைக்கப்படுகின்றது. இதை பூதகாலம் என்பர். இந்நேரத்தில் பூஜையும் பக்தர்கள் தரிசனமும் செய்யக்கூடாது. செய்தால் அதற்குரிய பலன் கிடைக்காது. ஆனால் இரவு நடை சாத்த பதினொன்றரை மணி ஆகிவிடுகிறது என்று பட்டர்கள் கூறினார்கள். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உலக இந்து செய்தி மத செய்திகளை தொகுத்து வழங்கவர் வழங்கியவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து லதா யோகேஷ் வாசித்த செய்தி மடல் இது. அடுத்த ஒளிபரப்பு ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை லண்டன் நேரம் ஒரு பகல் ஒரு மணி.
நன்றி லதா யோகேஷ். நேயர்கள் இதுவரை கேட்டது லண்டனிலிருந்து லதா யோகேஷ் வழங்கிய உலக இந்து செய்தி மடல். அடுத்தபடியாக நாம் பிரகன்நாயகி சத்யநாராயணன் வழங்கும் ஆலயம் அறிவோம் நிகழ்ச்சி தொடரை.